தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த முறை ஒரு சில நாட்களுக்கு முன்பு கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பத்தி நாம வீடியோ போட்டிருந்தோம். அந்த கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக அண்ணாமலை எப்படி விளங்குகிறார், திமுக அதிமுக இரண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து ஒரு சிறந்த வேட்பாளராக அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல இருக்காரு. மக்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவுல அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிறது. திராவிட கட்சிகளை எதிர்த்து ஒரு தேசிய கட்சி தமிழ்நாடு முழுக்க களமிறங்குறாங்க. இதுதான் முதல் முறை தமிழ்நாடு முழுக்க வந்து அனைத்து தொகுதிகளிலும் தனியாக நிற்கிறார்கள், தனியாக ஒரு கூட்டணி அமைத்து நிற்கிறார்கள். காங்கிரஸ் கூட செய்யல, காங்கிரஸ் கூட செய்ய தயங்கிய விஷயத்தை பாஜக துணிந்து செய்திருக்கிறது. அந்த வகையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை பாராட்டியாகணும். அப்படி கோயம்புத்தூர் தொகுதியை நாம பார்க்கும் பொழுது இந்த கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை அவர்கள் எந்த அளவிற்கு இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறார் என்பதை பற்றி நாம பார்த்திருந்தோம். அதே போல இந்த முறை வந்து எந்த தொகுதியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி. இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில திராவிட கட்சிகளுக்கு சவாலாக இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர், அவர் பேர் வந்து வசந்தராஜன், பாஜக சார்பாக நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர். இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா மிகவும் எளிமையான ஒரு வேட்பாளர் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேட்பாளர்கள் எப்படி இருப்பாங்க? இப்ப எம்எல்ஏ எலெக்ஷனா இத்தனை கோடி கொடு உனக்கு எம்எல்ஏ சீட்டு, எம்பி எலெக்ஷனா உனக்கு இத்தனை கோடி கொடு, அதாவது நீ இத்தனை கோடி கொடு உனக்கு சீட்டு, இல்ல நீ வந்து பத்து கோடி கொடுத்தா உனக்கு சீட்டு, இல்ல உன்னை விட ரெண்டு கோடி அதிகமா ஒரு ஆள் தராங்கன்னா அவங்களுக்கு எம்பி சீட்டு. இப்படித்தான் இந்த திராவிட கட்சிகள் இந்த எம்எல்ஏ சீட்டையும் எம்பி சீட்டையும் பணத்துக்காக பேரம் பேசி வித்திருக்காங்க. இப்படித்தான் காலம் காலமாக இந்த திராவிட கட்சிகள் வேட்பாளர்களை நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பாஜக என்ன பண்ணிருக்காங்க, இந்த முறை வந்து அந்தந்த தொகுதியில எளிமையான மனிதர்கள் யாருன்னு பார்த்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்ப திமுகவோட வேட்பாளர்கள் லிஸ்ட் எல்லாம் எடுங்க, அதிமுகவோட வேட்பாளர்கள் லிஸ்ட் எல்லாம் எடுங்க, நூறு கோடிக்கு மேல சொத்து இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவீதம் பேர் இருப்பாங்க. தொண்ணூறுல முழுவதுமாக அத்தனை பேருமே வந்து நூறு கோடிக்கு மேல சொத்து இருக்கக்கூடிய ஆட்கள் தான். திமுகவை பொறுத்த வரைக்கும் கோடி கணக்குல நூறு கோடி, இருநூறு கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி இப்படி சொத்து இருக்கக்கூடிய வாரிசுகள் இவங்க தான் வந்திருப்பாங்க. முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் எம்பி எம்எல்ஏக்கள், இவங்களோட வாரிசுகள் பல நூறு கோடிகளுக்கு அதிபதிகள், இவர்கள் தான் வந்து உள்ள வந்திருப்பாங்க. அப்படியே இல்லைன்னா யார் அதிக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் பாத்தீங்கன்னா திமுகவுல வாரிசு, அந்த முன்னாள் புள்ளிகள், முக்கிய புள்ளிகளோட வாரிசு. அப்ப புதுமுகம் அப்படிங்கிற பேர்ல சில பேருக்கு திமுக வாய்ப்பு கொடுத்திருக்காங்களே, அப்ப அவங்களாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களாம் வந்து இவ்வளவு அமௌண்ட் கொடு உனக்கு சீட்டு, சோ அந்த மாதிரி காசு கொடுத்துதான் உள்ள வந்திருக்கிறாங்க. அப்படி இப்ப பொள்ளாச்சியில வந்து பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் வந்து ஈஸ்வரசாமி. இந்த திமுக வேட்பாளரையும் பாஜக வேட்ப வேட்பாளரையும் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா பாஜக வேட்பாளர் மிகவும் எளிமையான ஒரு மனிதர். இப்ப ஒரு ஒரு ஏரியாவிலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவுல எளிமையான மக்கள் கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கின சில மனிதர்கள்லாம் இருப்பாங்க, ஒரு ஒரு ஊர்லயும் இருப்பாங்க. அந்த மாதிரிதான் இந்த பொள்ளாச்சி பகுதியில இவர் வசந்தராஜன் என்பவர் மக்களிடையே நல்ல பேர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த திமுக வேட்பாளரை கம்பேர் பண்ணும் பொழுது மிகவும் எளிமையான நேர்மையான ஒரு மனிதர். ஆடம்பரம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஆடம்பரம் கிடையாது. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி சொத்து கிடையாது. அது மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுத்திருக்கிறாரு. இந்த திமுகவிற்கு மிகவும் ஒரு சவாலான வேட்பாளர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப மற்ற தொகுதிகள்லாம் வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜக முயற்சி செய்கிறது, பாஜக வந்து திமுகவுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கிற மாதிரி வேட்பாளரை நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னு நாம சொல்லலாம். ஆனா பொள்ளாச்சியில வந்து பாத்தீங்கன்னா திமுகவை மெனக்கட்டு எப்படியாவது இந்த பாஜக வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்று சில வேலைகள்லாம் அங்க திமுக செய்யறாங்க. அந்த அளவிற்கு அந்த பொள்ளாச்சி வேட்பாளர் வசந்தராஜன் அவர்களுக்கு அங்கே மக்களிடத்தில் நல்ல செல்வாக்கு இருக்கிறது, நல்ல பெயர் இருக்கக்கூடிய ஒரு நபர். அதாவது பணம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வகையில பாஜகவினுடைய பொள்ளாச்சி வேட்பாளர் நல்ல பெயர் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதனால பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த முறை திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக பாஜக வேட்பாளர் இருப்பார் அப்படிங்கிறதுல நூறு சதவீதம் நம்பலாம். இதுல அதிமுகவுல வந்து பாத்தீங்கன்னா இவர் இருக்காரு இல்லையா, நம்ம வேலுமணி, அவர் வந்து கண்டிப்பா வேலை செய்வார். கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரெண்டு தொகுதியிலுமே வந்து தீவிரமா வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான். சோ இரண்டு திராவிட கட்சிகளுமே எப்படியாவது பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துலதான் பொள்ளாச்சியில வந்து இப்ப களமிறங்கி இருக்காங்க. பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருது. தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு தரவுப்படி எவ்வளவு வாக்காளர்கள் அப்படின்னா ஆண்கள் வந்து ஆறு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் இருக்காங்க, பெண்கள் வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் இருக்காங்க. சோ ஆண்களை கம்பேர் பண்ணும்போது பெண் வாக்காளர்கள் பொள்ளாச்சியில அதிகம். அப்படி பார்க்கும் பொழுது பாஜகவினுடைய வேட்பாளருக்கு அங்கே செல்வாக்கு நிச்சயமா கூடும். நம்ம வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்ப திமுகவையும் அதிமுகவையும் வந்து அப்படியே மட்டம் தட்டி பாஜக மட்டும்தான் அப்படின்னு நம்ம இங்க சொல்ல வரல. இங்க திமுக வேட்பாளரையும் நம்ம கம்பேர் பண்ணணும், அதிமுக வேட்பாளரையும் நம்ம கம்பேர் பண்ணணும். அதிமுகவுல பாத்தீங்கன்னா அப்புசாமி என்கிற கார்த்திகேயன். இப்போ இந்த வேட்பாளர்களோடு நம்முடைய பாஜகவினுடைய அந்த வேட்பாளர் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது பாஜக வேட்பாளருக்கு நல்ல பெயர் இருக்கிறது, மக்களிடத்தில் செல்வாக்கு இருக்கிறது. இதைத்தான் நாம் சொல்கிறோம். ஏன்னா நம்ம பேசுறது பொள்ளாச்சி தொகுதியை மட்டும்தான், அதை பத்தி மட்டும்தான் இப்ப நாம பேசுறோம். இப்போ அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா திமுக இந்த தொகுதியில் தோல்வி அடையும், பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம் இல்லையா? திமுக மேலையும் அதிமுக மேலையும் மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பொள்ளாச்சி வந்து மாவட்டமா அறிவிக்கணும்னு மக்களோட கோரிக்கை என்பது பல வருடங்களா இருக்கு. இந்த முறை திமுக வந்து பொள்ளாச்சியை மாவட்டமா அறிவிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்க அறிவிப்போம் அறிவிப்போம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனா அறிவிக்கல. இப்ப அடுத்த கட்டமா வந்து பொள்ளாச்சி கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பகுதி அப்படிங்கிறதுனால பொதுவாவே வந்து அங்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அப்படி இருந்தும் கடந்த முறை வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனா இந்த முறையும் திமுக தானே ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கடந்த முறை திமுகவினுடைய வேட்பாளர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சண்முக சுந்தரம் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனா அதே சண்முக சுந்தரத்தை இந்த முறை பொள்ளாச்சியில நிப்பாட்டி இருந்தாங்க அப்படின்னா திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறத நாம சொல்லலாம். ஆனா இந்த முறை வந்து திமுக நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் ஈஸ்வர சுவாமி. இந்த ஈஸ்வரசாமி அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஏற்கனவே ஒருத்தர் ஜெயிச்சிருக்காருன்னு தெரியுது, அவரை ஏன் நிப்பாட்டல அப்படின்னா அந்த இடத்துலதான் உதயநிதி உள்ளே நுழைகிறார். உதயநிதியினுடைய தலையீடு. அதனாலதான் வந்து இந்த முறை நாடாளுமன்ற தேர்தல்ல பல தொகுதிகள்ல நல்ல வேட்பாளர்களை நிறுத்தவில்லை. எந்த தொகுதியில யாருக்கு செல்வாக்கு அதிகம் அப்படிங்கிறத சரியா கணிச்சு உதயநிதி நிப்பாட்டல. பொள்ளாச்சியில ஒருத்தர் ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு சண்முக சுந்தரம்னு, அவர் ஏன் மறுபடியும் நிக்க வச்சா ஜெயிக்க போறாரு, அப்புறம் எதுக்காக அவரை தூக்கிட்டு வேற ஒருத்தரை பொள்ளாச்சியில போடணும்? அப்ப உதயநிதிக்கு வந்து அரசியல் தெரியல அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஆக மொத்தம் உதயநிதிக்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறதையும் தாண்டி உதயநிதியை சில பேர் கண்ட்ரோல் பண்றாங்களோ கட்டுப்படுத்துறாங்களோ உதயநிதிய அப்படிங்கிறதும் தோணுது. ஏன்னா கண்கூட தெரியுதுங்க, ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, அவரையே மறுபடியும் நிப்பாட்டலாம். ஆனா திமுக அதை செய்யவில்லை. அதுதான் வந்து எப்படி சொல்றதுன்னா, அனுபவத்திற்கும் அனுபவம் இல்லாத ஒருவர் அரசியல் தலைவரான என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கும் இதுதான் வந்து வித்தியாசம். அதுவும் அந்த வாரிசுல வரும் பொழுது எந்த அளவிற்கு முட்டாள்தனமாக அரசியல் செய்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு திமுக ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக அதிமுக இரண்டு வேட்பாளர்களை கம்பேர் பண்ணும்பொழுது மக்களிடத்தில் அதிக செல்வாக்கு பாஜக வேட்பாளருக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய அந்த திட்டங்களை வந்து அதிகமாக மக்களிடத்தில் கொண்டு சேர்த்திருக்கிறார் வசந்தராஜன் அவர்கள். அதை வந்து நம்ம தெளிவா சொல்லலாம். ஏன்னா அந்த தொகுதியில வந்து பாஜகவினுடைய நலத்திட்டங்கள் இது எல்லாத்தையுமே வந்து அதிகமாக மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. ஏன்னா பாஜக சொல்லக்கூடிய விஷயங்களே என்ன அப்படின்னா, நீங்க வந்து எப்படி சொல்றது, டிவி, மீடியா, பத்திரிக்கை இதையெல்லாம் தாண்டி மக்கள் கிட்ட வந்து அந்த திட்டங்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறீங்களோ அதை பொறுத்து தான் பாஜகவினுடைய வெற்றி இருக்கும் என்று அமித்ஷா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் அடிக்கடி சொல்லுவாங்க. சோ அந்த அடிப்படையில வந்து பொள்ளாச்சி பகுதியில வந்து பாஜகவினுடைய வேட்பாளர் அவர்கள் அந்த மக்களினுடைய நலத்திட்டங்களை அதிகமா வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. அதன் அடிப்படையில இந்த பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவோட கம்பேர் பண்ணோம்னா வேலுமணி தலையீடு இருக்கா அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். வேலுமணி எந்த அளவிற்கு இதுல தலையிடுவார், வேலுமணி கோயம்புத்தூர்ல தலையிடுவாரா, பொள்ளாச்சியில தலையிடுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆனா திமுகவிற்கு நிச்சயமாக ஒரு சவாலான வேட்பாளராக பாஜகவினுடைய வேட்பாளர் இருப்பார். இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே இப்ப மவுஸ் இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்லுகிற அளவுக்கு ஆதரவு அப்படிங்கிறது கிடையாது. அதிமுக என்பது உடைந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலம் இழந்து விட்டார். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக என்ற கட்சி இருக்குமா அப்படிங்கிறதே வந்து சந்தேகத்துலதான் இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு பல்வேறு பிரச்சனைகள் அங்க உட்கட்சியில ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இறுதியா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. பொள்ளாச்சியில பாஜக நல்ல பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருக்கிறது. கொங்கு மண்டல பகுதி, அதுவும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல வருது. அதனால கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியாக பொள்ளாச்சியில் பாஜகவிற்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு அந்த வேட்பாளரினுடைய வேலைகள் அப்படிங்கிறது அங்க சுத்தமா இருக்கு. ரொம்ப வந்து எப்படி சொல்றது, ரொம்ப மெனக்கெட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. அண்ணாமலை அவர்கள் எந்த அளவிற்கு கோயம்புத்தூர்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டிருக்காரோ அந்த அளவிற்கு பொள்ளாச்சியிலும் ஒரு சிறப்பான களப்பணியை வந்து வேட்பாளர் அவர்கள் செய்திருக்கிறார். அதனுடைய பலனாக பொள்ளாச்சியில பாஜகவினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று இந்த பதிவில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.